டூரிஸ்ட்டுக்காக வேண்டி ஒரு போலீஸ் ஓபி ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது எதுக்காகனா, வர டூரிஸ்ட்டுக்கெல்லாம் எனி ப்ராப்ளம்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த ஓபி இன்னும் முழுசாக முடியல, இருந்தாலும் இன்னைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு இதை இனாகிரேட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இன்னைக்கு நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். ஸோ ஒரு மகளிர் தினத்தை குறிப்பாக இந்த இடத்தை மிகுந்த சிரமத்திற்கிடையே தேர்ந்தெடுத்திருக்கோம். பல்வேறு போராட்டங்களுக்கிடையே இந்த இடத்துல நம்ம இதை அமைச்சிருக்கோம். காரணம், பொதுமக்கள், குறிப்பாக வெளி மாநிலத்தவர்கள், நமது மாநிலத்தைச் சேர்ந்த வெளி மாவட்டத்திலிருந்து சுற்றுலாவிற்கு வரக்கூடிய பொதுமக்கள், கடைசியாக மிக அதிக அளவில் வரக்கூடிய ஒரு இடம் நம்முடைய தாவரவியல் பூங்கா. தினந்தோறும் நமக்கு இங்கே எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படிங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வருது. இந்த இடத்தில் இந்த டூரிஸ்ட் கியாஸ்க் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சுற்றுலா பயணிகளுக்கான உதவி மையம் வைப்பதுதான் மிக சிறந்த இடம் என்று முடிவு செய்து இந்த இடத்தில் இன்று இதை நாம் வைத்திருக்கிறோம். அடுத்தது, இந்த நாளை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம், சமுதாயத்தில் இன்று பல்வேறு நிலைகளில் பெண்கள் உயர்ந்து இருந்தாலும் இன்னும் சில இடங்களில் சில நிலைகளில் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்குமான பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அதன் அடிப்படையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு இதை நாம் இன்று பொதுமக்களுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று இந்த நாளை நாம் தேர்ந்தெடுத்துள்ளோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.